இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் சீராக்கின் ஞானம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தீங்கெதுவும் நேராது. அவர்களை அவர் சோதனையினின்று மீண்டும் மீண்டும் விடுவிப்பார். இன்றைய நாளை நம்மை காணும்படியாக செய்த நம் ஆண்டவருக்கு முதல்ல நன்றி சொல்லுவோம். கடவுளுக்கு அஞ்சும் மனுஷன் எந்த சோதனையிலும் தனியாக விடப்பட மாட்டான் என்பதை ஆண்டவர் இன்று நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில எப்படியாப்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரி, நாங்க உடனே அதற்கு பயந்து போகக்கூடாது. சீராக்கின் ஞானம் சொல்லுகிறது, நேர்மையான வாழ்க்கை சோதனைகளை தடுக்காது, ஆனால் அவற்றில் விழாமல் நம்மை காத்து கொள்ளும் என்று. இன்று ஆண்டவரும் அதையேதான் எங்களிடமிருந்தும் எதிர்பார்க்கிறார். அவர் அன்றாடம் பல செய்திகளினூடாக எம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். என்றும் இந்த வார்த்தையினூடாக அவர் நினைவூட்டுவது, அவருக்கு அஞ்சும் மனுஷன் எந்த சோதனையிலும் விழப்பட மாட்டான், அப்படி விழுந்தாலும் அவர் அதை தாங்கிக் கொள்வார் என்று. ஆண்டவருக்கு அஞ்சுகிறது என்பது அவருக்கு பயந்து ஒளிந்து கொள்வதல்ல, அது கடவுள் மேல் வைக்கும் நம்பிக்கை, அவருடைய வழிகளில் நடப்பதாகும். அப்படி நடக்கும் ஒருவன் வீழ்ந்தாலும் முற்றிலும் சிதறி போக மாட்டான். காரணம், அவனை தூக்கி நிறுத்த ஆண்டவருடைய கரம் எப்போதும் எங்களுடைய அருகில் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்று காலை வேளையில ஆண்டவர் எம்மை இந்த வார்த்தையினூடாக சிந்திக்க அழைத்திருக்கிறார். கண்களை மூடி எங்களை நாங்களே கேட்டு பார்ப்போம். நான் உண்மையோடு நடக்கிறேனா? எனது முடிவுகளில் நேர்மை இருக்கிறதா? கடவுளை நினைத்து இன்று நான் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கொள்கிறேன்? எந்த செயல்களை தொடங்கினாலும், எந்த நாளை தொடங்கினாலும் நான் அவரை முதலிடம் வைத்துக் கொள்கிறேனா என்று நாங்கள் கண்களை மூடி சிந்தித்து பார்ப்போம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் எங்கள்கிட்ட பதில் இருக்குதா என்றதை நாங்க ஆராய்ந்து பார்ப்போம். இந்த காரியங்கள்ல நாங்க ஈடுபடலாட்டி இன்று ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரை முதலிடம் வைத்து நாங்க எங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவோம். நிச்சயமாக ஆண்டவர் எங்களை வழி நடத்துவார். இந்த நாளை ஆண்டவரை கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளை முழுவதுமாக உங்களுக்கு கொடுக்கிறோம் அப்பா.
நீங்க எங்களுக்கு என்று சொல்லிய வார்த்தைக்கேற்ப உங்களுக்கு அஞ்சி நடந்து உங்களை மேல முழு நம்பிக்கை வைக்கிற எங்களை நீங்க என்றும் காத்துக்கொள்ளுங்க. எல்லா சோதனைகளிலிருந்தும் எல்லா தீங்கிலிருந்தும் நீங்க எங்களுக்கு துணையாருங்க. நாங்க விழுந்து போகாம எங்களை காத்துக்கொள்ளும் கரமாக எங்களோடு நீங்க இருங்க. ஆண்டவர்கிட்ட மனதார ஜெபம் செய்வோம். அன்றாடம் காலை பொழுது நாங்க அவருக்கு கொடுப்போம். நிச்சயமாக அந்த நாள் எங்களுக்கு வெற்றிகரமாகவும் நல்லபடியாகவும் அமையும். நம்பிக்கையுடன் தொடங்குங்க, நேர்மையுடன் நடங்க, பயத்தை அல்ல ஞானத்தை தேர்ந்தெடுங்க. கடவுள் என்றும் எப்போதும் உங்களோடு இருப்பார். ஆமேன்.